மக்கள் வரி பணத்துல விளம்பரத்திற்கு செலவு செஞ்சுட்டு ஒரு கொடூரமான ஆட்சி, ஒரு அவலமான ஒரு ஆட்சி, ஒரு கொ*லைகார ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான். இந்த மக்கள் ஏண்டா எப்பா இவங்களுக்கு ஓட்டு போட்டோன்னு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அவலமான ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இப்படி பல குற்றச்சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் இந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் திமுகவை சார்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். குறை கேட்கும் மனு வாங்கினாரு, வாங்கி பூட்டி வச்சாரு. அந்த பூட்டுக்கு சாவி தொலைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தானோ என்னவோ திருப்பியும் பார்த்தீங்கன்னா அங்கங்க முகாம் நடத்துறாரு. அதாவது மருத்துவ முகாம் நடத்துறாராம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை நடத்துறாராம். இப்போ வந்து பத்திரிகையாளர், கலைஞர் பத்திரிகையாளர் திட்டமா. என்ன இந்த 4.5 வருஷத்துல எந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனைக்கு போராடி இருக்கிறாங்கன்னு நீங்க சமூக வலைதளங்கள் எடுத்து பாருங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தொங்கு சதைகளாகத்தான் இவர்கள் சென்றிருக்கிறார். உங்களுடன் ஸ்டாலின். அப்ப இந்த 4.5 வருஷத்துக்கு முன்னாடி யார் கூட இருந்தீங்க? இன்னைக்குதான் எங்களுடைய நலன் காக்கும் ஸ்டாலின். அப்ப இதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் நலன் இல்லாம போயிட்டோமா? என்ன சொல்ல வரீங்க? என்ன உங்க திட்டம்? எல்லாமே வெற்று விளம்பரங்கள். இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் நாங்க. அந்த இரும்பு கரம்லாம் துருபிடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஆயிலு, கொஞ்சம் எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி கொஞ்சம் சரி பண்ணி வைங்க. ஏன்னா 4.5 வருஷமா துருப்பிடிச்சு போச்சு. இந்த 6 மாசத்துல நீங்க என்ன கொஞ்சம் எண்ணெய் கிண்ணெய் விட்டீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாவது இருக்கும். ஏன்னா இந்த இரும்பு கரத்தை கொண்டு கொஞ்சம் அப்பதான் கொஞ்சம் ஒடுக்க முடியும். Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு அரசியல் நிலவரங்களை குறித்து நாம் பேசி வருகிறோம். இன்று ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக, கம்யூனிஸ்ட், மதிமுக போன்ற கட்சிகள் எல்லாம் வந்து முதல்வரை சந்தித்து ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சிறப்பு சட்டம் வந்து வேணும் அப்படின்னு. திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையிலேயே திமுக ஆட்சி அமைந்தவுடன் ஆணவ கொலைகளுக்கு எதிராக சிறப்பு சட்டம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாக்குறுதியா கொடுத்திருந்தாங்க. ஆனா எந்த வாக்குறுதியும் அவர்கள் சொன்ன மாதிரி நிறைவேற்றல. பல வாக்குறுதிகள் சொன்னாங்க, அதுல எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. அதுல ஒண்ணு இதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆணவ கொலைக்கு எதிராக இன்னைக்கு ஒரு சிறப்பு சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த கூட்டணி கட்சிகளை பார்த்து நம்ம ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம். அதாவது இத்தனை ஆண்டு காலம் கூட்டணியில இருந்துட்டு இப்போ 4.5 வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு 6 மாசம் இருக்கு. இந்த 6 மாசத்துல வந்து இந்த ஆணவ கொலைகளுக்கு எதிராக வந்து ஒரு சிறப்பு சட்டம் வேணும்னு கேட்குறீங்களே, இந்த சிறப்பு சட்டம் அப்படின்னா என்ன? ஏற்கனவே நம்ம இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா கொடுங்குற்றங்களுக்கு, கொலை, பெரிய குற்றங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரண தண்டனை இருக்கிறதுலே மரண தண்டனை அப்படிங்கிறது தான் வந்து ஒரு உச்சபட்ச தண்டனை. அடுத்து ஆயுள் தண்டனை. இப்படி மரண தண்டனையும் ஆயுள் தண்டனையும் வந்து ஒரு மனிதனுக்கு கொடுங்குற்றங்களை செய்யக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஸோ சிறப்பு சட்டத்தின் மூலம் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க விளக்கம். சரி, ரைட். இப்போ இது குறித்து வந்து மத்திய அரசு என்ன பண்றாங்க, அதாவது அந்தந்த மாநிலத்துக்கு ஒரு கடிதம் அனுப்புறாங்க. அதாவது ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டம் இயற்றுவதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த கருத்து வந்து தமிழக அரசு இதுவரையில கருத்து தெரிவிக்கல. ஸோ கருத்து தெரிவிக்காதனால அண்ணன் திருமாவளவன் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாரு, அந்த மாதிரி மத்திய அரசு வந்து கடிதம் அனுப்பியிருக்கு, ஆனால் தமிழக அரசு வந்து எந்த பதிலும் அளிக்காதது வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறது, இந்த முட்டு கொடுக்கறது, இதையெல்லாம் திருமாவளவன் ஓரம் கட்டிட்டு மக்களுக்கு உண்மையாக ஒரு சட்டம் வேணும், மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா ஒன்று அதை எதிர்த்து போராட்டம் நடத்தணும், இல்லை கூட்டணியை முடிச்சுக்கிட்டு வெளியில வந்துடணும். கூட்டணிக்கும் முட்டு கொடுப்பாராம், அப்புறம் வருத்தம் தெரிவிக்கிற மாதிரியும் பத்திரிகையாளரை பேசுவாராம். என்னங்க உங்க அரசியல்? இந்த கம்யூனிஸ்டுகள் எடுத்துக்கங்க, இந்த கம்யூனிஸ்டுகள் இந்த 4.5 வருஷத்துல எந்த அளவுக்கு மக்கள் பிரச்சனைக்கு போராடி இருக்கிறாங்கன்னு நீங்க சமூக வலைதளங்கள் எடுத்து பாருங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தொங்கு சதைகளாகத்தான் இவர்கள் செயல்பட்டு இருக்கிறார்கள். மக்கள் பிரச்சனைக்கு இவங்க என்ன போராடி இருக்கிறாங்க? சாம்சங் விஷயத்தை பொறுத்த பொறுத்தில அந்த தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க, அந்த தொழிற்சங்கம் வந்து அரசு வந்து ஏன் பதிவு பண்ணலை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பதிவு செய்ய வேண்டிய அரசாங்கம் அந்த தொழிற்சங்கத்தை அங்கீகரிக்கவில்லை. அதற்கு காரணம் திமுக தான். சாம்சங் நிறுவனத்திற்கு அரசு உறுதுணையாக இருந்ததுன்னு இந்த கம்யூனிஸ்டுக்கு நல்லாவே தெரியும். ஆனா பாருங்க, 25 கோடிக்கு விலை போன ஒரு கட்சி எந்த ஒரு போராட்டமும் நடத்தல. திமுகவிற்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்திருக்கிறாங்க, மக்களுக்கு ஆதரவாக, மக்களுடைய கோரிக்கைகளுக்காக ஒரு போராட்டம் நடத்திருக்காங்களா பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. சரி, அடுத்து விக்ரமராஜான்னு ஒருத்தர் இருக்கார், அவரை நான் மறந்துட்டேன். நம்ம விக்ரமராஜா அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக காலத்துல அம்மையார் செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கும்போது பயங்கர கண்டன அறிக்கைகள்லாம் கொடுத்திருந்தாரு, போராட்டம்லாம் அறிவிச்சிருந்தாரு. இப்போ இந்த 4.5 வருஷம் பார்த்தீங்கன்னா போயிட்டு முட்டு கொடுக்குறாப்புல. நான் முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து விக்ரமராஜாவுக்கு ரொம்ப பழக்கம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசுக்கு முட்டு கொடுக்குறாரு. அதாவது முட்டு கொடுக்கறது அவருடைய முழு சுதந்திரம், அதில் நம்ம தலையிடலாம். ஆனால் மக்கள் பிரச்சனைக்கு, வியாபாரிகளுடைய பிரச்சனைகளுக்கு ஏதாவது ஒரு குரல் கொடுத்துருக்கிறீங்களா? எந்த குரலும் கொடுக்கறது இல்லை. ஏன்னா விக்ரமராஜாவினுடைய மகன் வந்து விருகை தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏ. அதனால நம்ம விக்ரமராஜா அண்ணா வந்து சைலண்ட் ஆயிட்டாரு. அவர் மேல சங்கத்து காசை சாப்பிட்டதா பல ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம். இந்த 4.5 வருஷத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு மக்கள் திட்டத்தையும் முன்னெடுக்காமல் அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு தகர டப்பாலாம் எடுத்துட்டு வந்து உக்காந்துக்கிட்டு மக்கள் குறை கேட்பு மனு வாங்கினாரு. வாங்கி பூட்டி வச்சாரு. அது பூட்டுக்கு சாவி தொலைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தானோ என்னவோ திருப்பியும் பார்த்தீங்கன்னா அங்கங்க முகாம் நடத்துறாரு. அதாவது மருத்துவ முகாம் நடத்துறாராம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கை நடத்துறாராம். இப்போ வந்து பத்திரிகையாளர் கலைஞர் பத்திரிகையாளர் திட்டமா என்ன என்னவோ புதுசு புதுசா உருட்டுறாங்க. என்ன உருட்டு உருட்டுனாலும் ஒட்டுறதானங்க மண்ணில் உடம்புல ஒட்டும். அதனால இவங்க வந்து இந்த 6 மாசத்துல எவ்வளோ உருட்ட முடியுமோ அவ்வளோ உருட்டுறாங்க. ஸோ இவங்க உடம்புல எது ஒட்டுது எது ஒட்டாம போகுதுன்னு மக்கள் தீர்மானிப்பாங்க. இந்த 4.5 வருஷத்துல மக்களுக்கு எந்த ஒரு திட்டங்களையும் எந்த ஒரு நல்ல சலுகைகளையும் இந்த மக்கள் இந்த 4.5 வருஷத்துல நல்லா இருந்தாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். கண்டிப்பா கிடையாது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, கஞ்சா, போதை, இப்படி அதுலயும் பெரிய குற்றவாளிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக சார்ந்தவன் தான். அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமை திமுக, கஞ்சா திமுக, மதுபோதை திமுக, பாலியல் வன்கொடுமை எல்லாத்துலயும் திமுக கார வந்து அப்படியே ஊறி போய் கிடக்குறாங்க. ஊழல் திமுக, கனிம வள கொள்ளை திமுக, எல்லாத்துலயும் இந்த திமுகவினுடைய அடிவரடிகள் எல்லா இடத்துல இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய இந்த கூட்டணி கட்சிகள் ஓட்டுக்காக நம்ம எப்படியாவது சட்டமன்றத்துல நம்ம ஒரு 4 எம்எல்ஏ 3 எம்எல்ஏ 2 சீட்டுக்கு 4 சீட்டுக்கு பிச்சை எடுக்கக்கூடிய அளவுக்கு திமுகவினுடைய ஒட்டுண்ணிகளாக செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறது மக்கள் குற்றச்சாட்டாகவும் நம்ம பார்வையாகவும் பார்க்கப்படுது. காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டை தேய்மானம் அடைஞ்சிருச்சு, கம்யூனிஸ்ட் தேய்மானம் அடைஞ்சிருச்சு. இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு இல்லாததுனால ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட வந்து அவங்க சுந்தரா டிராவல்ஸ்ல இவங்க ஏறி சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 4.5 வருஷத்துல நீங்க மக்களுக்கு என்ன செஞ்சு கிழிச்சிங்க? உங்களுடன் ஸ்டாலின். அப்ப இந்த 4.5 வருஷத்துக்கு முன்னாடி யார் கூட இருந்தீங்க? இன்னைக்குதான் எங்களுடைய நலன் காக்கும் ஸ்டாலின். அப்ப இதுக்கு முன்னாடி நாங்கெல்லாம் நலன் இல்லாம போயிட்டோமா? என்ன சொல்ல வரீங்க? என்ன உங்க திட்டம்? எல்லாமே வெற்று விளம்பரங்கள், வெற்று அரசியல். இப்போ சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்வை பத்தி நம்ம பேசுவோம். திருப்பூர்ல உதவி ஆய்வாளர் SSI Shanmugavel அவர்கள் வந்து ஒரு தோட்டத்துல வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. அதாவது மகனுக்கும் தந்தைக்கும் மது போதையில ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனை தொடர்பா 100க்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. 100ல வந்து தகவல் தெரிவிச்சோன்னா அந்த பக்கத்துல இருக்கிற ஸ்டேஷனுக்கு தகவல் தெரிவிக்கணும். ஸ்டேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அப்போ பணியில் இருந்த SSI Shanmugavel வந்து அந்த இடத்துக்கு போறாரு. இடத்துக்கு போயிட்டு டேய் வெட்டிக்காதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விளக்க போறாரு, கட்டுப்படுத்த பாக்குறாரு. அந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா மது போதையில இருந்தவங்க வந்து அந்த சண்முகவேல் அவர்களை வந்து வெட்டி படுகொலை பண்ணிடுறாங்க. ஸோ வெட்டி படுகொலை செஞ்சதுக்கு பிறகு அவங்க அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. அரசும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்திற்கு 1 கோடி இழப்பு கொடுத்துருக்கு. இன்னும் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்காததுதான் ஒரு குறை. ஸோ தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வந்து சட்டம் ஒழுங்கெல்லாம் சீர்கெட்டு கொண்டிருக்கிறது.
இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டிபி சத்திரத்துல அதிமுக பிரமுகர் வந்து ஓட ஓட விரட்டப்பட்டு ஒரு வீட்டுக்குள்ள வச்சு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது ஒரு 17 வயசு சிறுவன் தான் இந்த கொலையை வந்து செஞ்சிருக்கிறான். அவங்க பின்னாடி ஒரு கேங்ஸ்டர்ஸ்லாம் இருந்திருக்கிறாங்க. இந்த 17 வயது சிறுவனுடைய தந்தை வந்து ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அதிமுக பிரமுகர் வந்து B+ ரவுடின்னு சொல்லப்படுது. கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக எந்த ஒரு குற்றச்சம்பவங்களும் ஈடுபடாமல் தான் வந்து ஒரு அதிமுக கட்சியில இணைந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சில சேவைகள் செய்து கொண்டு இவர் இவருடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த 17 வயசு பையனுடைய அந்த மனதில் ஏற்பட்ட அந்த பழிக்கு பழி எப்படியாவது இவரை படுகொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 12 வருஷம் கழிச்சு இன்னைக்கு அந்த பையன் வந்து அதிமுக பிரமுகரை வந்து வெட்டி படுகொலை பண்றான். அதுவும் வந்து ஓட ஓட விரட்டுறான். அவர் ஒரு வீட்டுக்குள்ள போய் தஞ்சம் அடைகிறாரு. வீட்டுக்குள்ள தஞ்சம் அடைஞ்சு அங்க இருக்கிறவங்கலாம் சொல்றாங்க, தம்பி விட்டுருப்பா அப்படின்றாங்க. அதையும் பொருட்படுத்தாமல் அந்த வீட்டின் சமையல் அறையிலேயே வச்சு வெட்டி படுகொலை பண்றான். அப்படின்னா குற்றவாளிகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறார்கள்னா அப்ப காவல்துறை என்ன செய்து கொண்டு இருக்கிறது? இந்த இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம்னாங்க. அந்த இரும்பு கரம்லாம் துருப்பிடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஆயிலு கொஞ்சம் எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி கொஞ்சம் சரி பண்ணி வைங்க. ஏன்னா 4.5 வருஷமா துருப்பிடிச்சு போச்சு. இந்த 6 மாசத்துல நீங்க என்ன கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் விட்டீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாவது இருக்கும். ஏன்னா இந்த இரும்பு கரத்தை கொண்டு கொஞ்சம் அப்பதான் கொஞ்சம் ஒடுக்க முடியும். ஸோ அதனால நீங்க இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குனதும் போதும், மக்கள் உங்களுக்கு ஓட்டளிச்சதும் போதும், இந்த 4.5 வருஷத்துல மக்கள் படாத பாடுபட்டதும் போதும், எல்லாத்துக்கும் கருணாநிதி பேரை வச்சு இந்த தமிழ்நாட்டையே கருணாநிதி தமிழ்நாடுன்னு சொல்ல வச்சதும் போதும். போதும்டா சாமி உங்க ஆட்சி. ஒரு முதலமைச்சர் மக்கள் மீது நலனே கிடையாம, மக்கள் மேல அக்கறையே இல்லாம அவர் பாட்டுக்குன்னு ஜாலியா வெறும் விளம்பரத்தை மட்டும் கொடுத்துட்டு மக்கள் வரி பணத்துல விளம்பரத்திற்கு செலவு செஞ்சுட்டு ஒரு கொடூரமான ஆட்சி, ஒரு அவலமான ஒரு ஆட்சி, ஒரு கொலைகார ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான். இந்த மக்கள் ஏண்டா எப்பா இவங்களுக்கு ஓட்டு போட்டோன்னு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு ஒரு அவலமான ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இப்படி பல குற்றச்சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் இந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் திமுகவை சார்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். இவர்களுக்கு மக்கள் மேல அக்கறை இல்லை. இவங்க எப்படியாவது விளம்பரங்கள் செய்து அடுத்த 5 ஆண்டையும் ஆட்சியை பிடித்து கொள்ளை எவ்வளவு அடிக்க முடியுமோ கொள்ளை அடித்து தன்னுடைய குடும்பத்திற்கும் தன்னுடைய வாரிசுகளுக்கும் எப்படியாவது இந்த தமிழகத்தை அவங்க கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிறது தான் இவர்களுடைய எண்ணம். மக்களே விழிப்பாருங்க. அடுத்த 5 வருஷம் இந்த கோமாளிகள் கையில், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கோமாளிகளிடம் நீங்கள் ஆட்சியை ஒப்படைத்தீர்களே ஆனால் உங்களை அந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. நன்றி, வணக்கம்.